மகாபெரியவாச்சரணம். தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு தோன்றக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அதனுடைய பிரம்மாண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம். எதனால் அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது? அந்த பிரம்மாண்டத்தினால் அதில் புகழ் பெற்றதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதில் என்ன ஒரு விஷயம் மறைக்கப்பட்டிருக்கிறது என்றால் நமக்கு தெரியாமல் அதில் ஒளித்து வைத்திருக்கிறார்கள். என்ன என்றால் தமிழை பின்னி பிணைத்து அந்த கட்டடக்கலையுடன் இணைத்து வைத்திருக்கிறார்கள். அப்படி என்ன தமிழை பிணைத்து வைத்திருக்கிறார்கள் பார்த்தோம் அப்படின்னா, அந்த கோபுரம் அப்படின்னு எடுத்தா 216 அடிங்க. அப்போ உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தா 216. சரி, கோபுரம் தான் இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு பார்த்தா சிவலிங்கம் 12 அடி. அப்போ உயிரெழுத்துக்கள் 12. சிவலிங்க பீடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 18 அடி. அப்போ 18 மெய்யெழுத்துக்கள். அடுத்தது சிவலிங்கத்துக்கும் நந்திக்குமான தூரம், இதை கூட கணக்கா வச்சு அமைச்சிருக்காங்கன்னா அப்ப எவ்வளவு நுண்ணிய வேலைப்பாடு அதுல இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. அப்ப சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் இருக்க தூரம் 247 அடி. ஆக தமிழ் மொத்த எழுத்துக்கள் 247. கொஞ்சம் நினைச்சு பார்த்தா ஒரு அரசனாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய மொழிக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு கொடுத்திருக்கிறான். காலம் காலமாக இந்த தமிழ் மொழி இன்னும் பேசப்படும். அது அந்த ஆகாயம் இருக்கும் வரை, பூமி இருக்கும் வரை, நட்சத்திரங்கள் இருக்கும் வரை, சந்திர சூரியர்கள் இருக்கும் வரை இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவரை அந்த மொழி நிலைத்து இருக்கும். அது நிலைத்து இருக்கும் வரை இதோ எந்த கோவிலும் நிலைத்து இருக்கும். அப்படி அந்த கோவிலுக்கும் தமிழுக்கும் ஒரு பிணைப்பை உண்டாக்கி வைத்திருக்கிறான் என்றால் அரசன் என்பவன் எப்படி ஒரு மொழியை காப்பாற்றலாம் என்று யோசித்து பார்த்தால் கண்டிப்பாக இன்று நமக்கு இந்த யோசனைகள் தோன்றவே தோன்றாது. ஏன் அப்படின்னா எதை கண்டாலும் இதில் தேடி அதில் தேடி இதில் எப்படி செய்யலாம் அப்படி செய்யலாமா என்று யோசிப்போமே ஒழிய நாம சொந்தமாக யோசித்தது கிடையாது. அப்படி யோசிக்கும் பொழுதுதானே இது போன்ற ஒரு வித்தியாசமான முயற்சியையே செய்ய முடியும். கட்டிடக்கலையில் இது எல்லாம் சாத்தியமா என்று நம்மால் யோசித்து கூட பார்க்க முடியாது. இன்று நாம் கட்டிடக்கலை என்று சொன்ன உடனேயே வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் பார்த்திருக்கோம். ஆனால் ராஜராஜ சோழன் அந்த கோவிலை கட்டும் பொழுதே தமிழை நினைத்துத்தான் கட்டியிருக்கிறான். ஒவ்வொரு அடியிலும் இந்த தமிழை எப்படி இதனோடு சேர்க்க முடியும், தமிழ் இந்த மூச்சாக எப்படி இதற்கு கொண்டு வர முடியும் என்று யோசித்து யோசித்து பாடியிருக்கிறான், செதுக்கி இருக்கிறான் என்றால் அவனுக்கு நாம் தலை வணங்கத்தானே வேண்டும். மகாபெரியவாச்சரணம்.